மழை தொடர்பான முக்கிய செய்தி. 3 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, மழை தொடர்பாகவும் குறிப்பாக 3 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
தென்மேற்கு பருவமழை அந்தமான் கடல் மற்றும் நிக்கோபர் தீவு பகுதிகளில், தெற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் நாளை துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல மேற்கு திசையின் காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று 3 மாவட்டங்களில் பலத்த காற்றுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், நாளையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கும், 14ஆம் தேதி நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், 15ஆம் தேதியும் நீலகிரி, கோவை, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. 17-18 ஆகிய தேதிகளை பொறுத்தவரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதிகபட்சமான வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் பெரிய அளவிற்கான மாற்றங்கள் எதுவும் இருக்காது. 14ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரையிலும் மற்றும் ஒரு சில இடங்களில் மட்டும் அதிகபட்சமான வெப்பநிலை சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதிகபட்சமான வெப்பநிலை 38-39 டிகிரி செல்சியஸ் வரையிலும் இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.